மத்தியானம் சாப்பிட போகிறோம். மேலே வந்து லைட்டு. பின்னாடி பின்னாடி போய் வண்டி தடத்தெல்லாம் ஓட்டிட்டு அப்புறமேட்டு முதல் சால் ரெண்டாவது சால் போட்டு ஓட்டுவேன். மத்தியானம் சாப்பிட போகிறோம். தலைவரை மரத்து இணலில் நிப்பாட்டியாச்சு. மரத்து இணலில் நிப்பாட்டிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பாடு வந்து சைவ சாப்பாடு அப்பா வாங்கிட்டு வந்திருக்கு. இது கை கழுவ தண்ணி, அப்புறமேட்டு இது குடிக்க. நம்ம சைடு சாப்பாடில் என்னதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? அப்பளம் வச்சுருப்பாங்க முதல்ல. பேப்பரில் பார்த்தீங்கன்னா அப்பளம் இருக்கும். காற்று வேறு பயங்கரமாக அடிக்கி, காலுக்குள்ளே வச்சுக்கிடுவோம். அப்புறமேட்டு கூட்டு இருக்கும். என்னப்பா கூட்டை கெட்டாமே போட்டிருக்காங்க.
கூட்டை கெட்டாமல் அப்படியே போட்டு விட்ருக்கான் பாருங்க. எல்லாம் நூல் போட்டு கட்டி கொடுப்பாங்க, ரப்பர் பாயிண்ட் போட்டு. இப்போ கெட்டாமே வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு கடைக்காரங்க டெவலப் ஆகிட்டாங்க. இதெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களா குழம்பு. இது வந்து சாம்பார், இது வந்து வத்த குழம்பு கிடையாது, ஏதோ ஒரு குழம்பு, சாம்பார் மாதிரி தான் இருக்குது. சாம்பாருக்கு அடுத்தபடியாக அந்த குழம்பு. அப்புறமேட்டு ஒரு ரசம், அப்புறமேட்டு இது வந்து தயிர். தயிர் இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்குறது. அப்பா வந்து எக்ஸ்ட்ரா தயிர் வாங்கிட்டு வந்திருக்காரு. பார்சலில் கொடுக்குறது இந்த மோர் தான் கொடுப்பாங்க. மோர், சாம்பார், ஒரு குழம்பு, ஒரு ரசம், இதுதான் கொடுப்பாங்க. இது நம்ம எக்ஸ்ட்ரா வாங்குறது தயிர் பாக்கெட்டு. அப்புறமேட்டு ஒரு ஊறுகாய். அவ்வளோதான் சாப்பாடு. கவர் எங்கிட்டும் போயிடாத, கவர் தான் முக்கியம். சாப்பிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொண்டு போய் அதில் போடுறது தான் நல்லது. இல்லைன்னா இதெல்லாம் இங்கேயே கிடந்து போகும். அதனால் இந்த கவர் தான் மெயின். கவரை காலுக்குள்ளே வச்சுக்கிடுவோம். இங்கே வாடா, இப்படிறா. சாப்பாடை உழைப்போமா? எப்போதுமே சாப்பாடை உழைக்கும் போது இலை மாற்றி தான் கிடக்கு. சாப்பிட்றத வந்து இப்படி சாப்பிடணும். இப்படி வாடா, இப்படி தான் இலை போட்டு சாப்பிடணும். ஃபஸ்ட்டு வந்து கூட்டெல்லாம் தட்டிக்கிடலாம். ஏய், வெயில் அடிக்கி, அதே மாதிரி காற்று நல்லா அடிக்கி. கூட்டு தட்டியாச்சு. ஒரு கூட்டு பேப்பர்லாம் அந்த இடையில வச்சுக்கலாம், கடைசியாக அள்ளிக்கலாம். அப்புறமேட்டு இது ஏதோ பச்சடி. ரைட்டு. அப்புறமா சாம்பாரை உடைக்கலாம்.
காற்று ஓவராக அடிக்கும், அதனால தான் வண்டியை அப்படி மறைச்சி நிப்பாட்டியிருக்கேன். காற்று வந்து அங்கேருந்து இங்காம அடிக்கி நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு இப்படி ஒரு இணலில் உட்காந்து சாப்பிட்றோம். சுற்றி வெயில் தான், பொட்டக்காடு தான். ஒரே ஒரு மரம் தான் சரிங்களா. அதை விட்டால் அந்த கிணத்துக்கு போகணும். அங்கே நல்லா மாமரம் இருக்குது. எப்படா கட்டி வச்சுருக்கீங்க? இதை கூட ஈஸியாக உழைச்சிடலாம். அந்த ரப்பர் பாயிண்ட்னா தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு சில நேரம் குழம்பு எல்லாத்தையும் கொட்டிலே செஞ்சுவேன் ரப்பர் பாயிண்ட் போட்டிருக்கையில். ஊற்றுவோமா? சாப்பாடை கொஞ்சம் ஒதுக்கிடுவோம். கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டோம்னா தயிர் மோருக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து சாம்பாருக்கு, இது சாம்பார், இது வந்து இன்னொரு குழம்புக்கு, இது வந்து தயிருக்கு. இதுதான் நம்ம டேஸ்ட்டு. எப்போவுமே சாப்பாடு எப்போவுமே 3 விதமாக பிரிச்சுருவேன். சாம்பாருக்கு ஒன்று, இந்த வத்த குழம்பு அதுக்கு ஒன்று, இது தயிருக்கு. சாம்பாரை ஊற்றுவோம், புளி தோண்டிக்கிடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கீழே தான் பருப்பாக கிடக்குமா, மேலே வந்து தண்ணியாக இருக்கும். Right, very good. சாப்பிடுவோமா? காயெல்லாம் வேகாத மணி இருக்குது. ஆனால் சாப்பாடு நல்லாயிருக்கும் எங்கள் ஏரியாவில். ரைட்டு, அவ்வளோதாங்க. சாம்பாரை முடிக்க போகிறேன். சாம்பார் காலி. அடுத்ததாக கூட்டு எடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? கூட்டை தொடவே இல்லை. சாம்பார் மாதிரி இன்னொரு குழம்பு இருந்ததா, இதை உழைக்கலாம். ஊற்றுவோமா? இது வந்து வத்த குழம்பு கொடுப்பாங்க. இப்போ வத்த குழம்புக்கு பதிலாக ஏதோ ஒரு குழம்பு கொடுக்காங்க. இது சுண்டைக்காயா, இந்த சுண்டைக்காயெல்லாம் போட்டு வைக்கிற குழம்பு. ரைட்டு. இப்போ வந்து இந்த குழம்பு இப்படியே சாப்பிடக்கூடாது. இதோட ரசம் வந்து மிக்ஸ் பண்ணால் அதோட சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து ரசத்தை உடச்சிக்கலாம். ரசத்தை வந்து உடச்சாச்சு. ரசத்தை ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கும் ரசத்துக்கும் மிக்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஏய், என்னடா இப்படி கொட்டிட்டீங்க குழம்ப? இந்த ரெண்டு குழம்புக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரசம் வித்து சுண்டவத்த குழம்பு. மத்தியானம் எப்போவுமே இப்படி தான் நண்பா சாப்பிடணும். ஏதாவது கூட்டு, சாம்பார், ரசம், மோர், தயிர் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் நம்ம வண்டியோட ஹீட்டுக்கு வந்து ஓரளவு உடம்பு வந்து ஒத்துழைக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மத்தியானமே chicken rice, parotta, kuska, omelette, half oil அடிச்சு நொறுக்குவோம். கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி இறங்கியாச்சு. சைவம் ஒன்று சைவ சாப்பாடு, அப்படி இல்லைன்னா கூழ், கூழ் இல்லைன்னா தயிர் சாப்பாடு, கூட்டு. கூட்டு சரியான டேஸ்ட்டு. இது என்ன கூட்டு? பூசணிக்காய் கூட்டு. கேமரா குவாலிட்டி கம்மியாக இருக்கு நண்பா. நம்ம ஃபோனில் எதுவுமே கவர் ஆக மாட்டேங்கி, கிளியராகவும் இருக்க மாட்டேங்கி. இது வந்து பூசணிக்காய் கூட்டு, சரியான டேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் கூட்டு. இது வந்து எப்போதும் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த பூசணிக்காய் கூட்டு வந்து ஒரு படி மேலேயே இருக்குது. பூசணிக்காய் கூட்டு பார்த்தீங்களா? அப்பளப்பை மறந்துட்டேன் பார்த்தீங்களா? அப்பளப்பை எங்கேயோ வச்சேனே. இப்படி தான் எதையா மறந்துட்டே இருக்கேன். அப்பளப்பு. இந்த கூட்டு சரியான டேஸ்ட் நண்பா. பூசணிக்காய் கூட்டு கொஞ்சம், சோறு கொஞ்சம், அப்புறமேட்டு இந்த அப்பளம் கொஞ்சம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடுவோம். பூசணிக்காய் கூட்டு, சோறு, அப்பளம். இன்றைக்கி நம்ம ஃபேவரட்டே பூசணிக்காய் கூட்டு தான்.
அப்பாடா, இப்போவே வயிறு ஃபுல்லாகிட்டு. அடுத்ததாக தயிர் சாப்பாடு மட்டும்தான் இருக்குது. தயிரை ஊற்றிக்கலாமா? ஃபைனலாக தயிர் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் உடம்புக்கு. தயிர் வித்து மோர் ரெண்டையுமே ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு தயிரை ஊற்றிக்கலாமா? பாருங்க, தயிர் எப்படி கெட்டியாக இருக்கா? தயிரை ஊற்றியாச்சு. அடுத்ததாக இந்த ரசம் கொஞ்சம் போல் மிச்சம் இருக்குது. இதெல்லாம் இப்போ ஊற்றக்கூடாது, போ நீ வேண்டாம். அடுத்ததாக மோர். தயிர் ஊற்றியாச்சு. தயிரை பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு காட்டுறேன். எப்படி அருமையான தயிர். இப்போ வந்து மோர் ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் அருமையாயிரும். ஆஹா, அப்படியே பரவாயில்ல ஊற்றிக்கலாம். நம்ம தானே சாப்பிட போகிறோம், வேறு யார் சாப்பிட போகிறா? நம்ம விருப்பப்படி ஊற்றி சாப்பிடுவோம். எப்படி அப்படியே தயிர், மோர், சாப்பாடு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் சாப்பிடணும். நம்ம வண்டியெல்லாம் ஓட்டினா இதுக்கு முன்னாடி ரசம், சாம்பார், வத்த குழம்பு அதெல்லாம் வேஸ்ட்டு. இதுதான் நம்ம வேலைக்கான சாப்பாடு. எப்படி ரைட்டு. இதை அப்படியே அடித்து நாக் அவுட் பண்ண வேண்டியதான். ஊறுகாய் உடச்சிக்கலாம். ஊறுகாய் உடச்சிட்டு சாப்பிடலாம். ஊறுகாய் உடச்சாச்சிங்கன்னு வச்சுக்கலாமா? நார்த்தங்காய் ஊறுகாய்க்கும் தயிர் சாப்பாடுக்கும் சொல்லவா வேணும்? அட்டகாசமாக இருக்கும். இப்படி ஒரு டிப்பு எடுத்து ஆஹா, நாக்கு அப்படியே நடனம் ஆடுது. சாப்பிட்லாமா? தயிர் சாப்பாடு இப்படி எடுத்து அப்படியே அடிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான், சாப்பிட்டு முடிக்க போகிறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு இலைய உள்ளே வச்சாச்சு. இந்த கவரில் எல்லாத்தையும் எடுத்து இப்படி உள்ளே பேக் பண்ணிடணும். இந்த இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து அப்படியே உள்ளே வச்சுட்டு அப்படியே தூக்கி கொண்டு போய் அந்த திரட்டில் கொண்டு போட்டுடலாம். போட்டுடலாம் அதுக்குள்ளே. ரைட்டு, போட்டாச்சு. உழவு பாருங்க, ஒரே அடி தான். ஒரு அடியிலே நல்ல சரியான உழவு. கை கழிக்கலாம். இது மாதிரி வண்டி தடமாக நெல்லை இருக்க மிஷினு வண்டி தடமாக போட்டுருச்சுன்னா எப்படி ஓட்டுவீங்கன்னு சொல்லுங்கள் நண்பா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி ரிவர்ஸ் போய் இது ஃபுல்லாமே வண்டி தடமாக இருந்தது மேற்கு வரைக்கும். இது மாதிரி ஓட்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு பின்னாடி பின்னாடி போய் வண்டி தடத்தெல்லாம் ஓட்டிட்டு அப்புறமேட்டு முதல் சால் ரெண்டாவது சால் போட்டு ஓட்டுவேன். நீங்கள் எப்படி ஓட்டுவீங்கன்னு சொல்லுங்கள் நண்பா. இப்போ இதில் வண்டி தடம் இருக்குன்னா அதில் அப்படியே பின்னாடி போய்க்கிறேன். பின்னாடி போய் ஃபஸ்ட்டு வண்டி தடத்தெல்லாம் ஓட்டிக்கிட்டு தான் இங்கேருந்து ஓட்டிருக்கேனா.
அவ்வளோதான், வண்டி தடத்தெல்லாம் ஓட்டியாச்சு. இந்த அங்கே கொஞ்சம் போல் இருக்கா, இங்கே உள்ள வண்டி தடத்தெல்லாம் ஓட்டியாச்சு. இப்போ இதை ஓட்டிட்டு அடுத்து ஓட்ட வேண்டியதான்.